வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு ஹால் டிக்கெட் வெளியீடு. சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான ஹால் டிக்கெட் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. சிபிஎஸ்இ பொதுத் தேர்வுகள் பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் வெளியாகியுள்ள ஹால் டிக்கெட்டை மாணவர்கள் நேரடியாக டவுன்லோடு செய்ய முடியாது. அவற்றை சரிபார்த்து கையொப்பமிட்டு மாணவர்களுக்கு விநியோகிப்பது பள்ளி நிர்வாகத்தின் பொறுப்பாகும். மேலும் விவரங்களுக்கு W W W dot C B S E dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். இரண்டாம் கட்ட ஜேஇஇ முதன்மை தேர்வுக்கு இருபத்தி ஐந்துக்குள் விண்ணப்பிக்கலாம். ஏப்ரல் மாதம் நடைபெறும் ஜேஇஇ இரண்டாம் கட்ட முதன்மை தேர்வில் பங்கேற்க விரும்புவோர் பிப்ரவரி இருபத்தி ஐந்துக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று என்டிஏ தெரிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot N T A dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். சிஎஸ்ஐஆர் நெட் தேர்வு முடிவுகள் வெளியீடு. இந்தியாவில் பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரிகளில் உதவி பேராசிரியராக பணிபுரியவும் இளநிலை ஆராய்ச்சி படிப்புக்கான மத்திய அரசின் உதவித்தொகை பெறவும் நெட் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். இந்த தேர்வு தேசிய தேர்வு முகமை சார்பில் ஆண்டுக்கு இரண்டு முறை கணினி வழியில் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் சிஎஸ்ஐஆர் நெட் தேர்வு ஐந்து அறிவியல் பாடப்பிரிவுகளுக்கு மட்டும் பிரத்யேகமாக நடத்தப்படும். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிஎஸ்ஐஆர் தேர்வு நாடு முழுவதும் இருநூத்தி இருபது நகரங்களில் கடந்த டிசம்பர் பதினெட்டில் நடத்தப்பட்டன. இந்த தேர்வு எழுத இரண்டு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு பட்டதாரிகள் விண்ணப்பித்தனர். அதில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி எண்பது பேர் தேர்வில் பங்கேற்றனர். இந்நிலையில் சிஎஸ்ஐஆர் நெட் தேர்வு முடிவுகள் என்டிஏ தற்போது வெளியிட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot C S I R net dot N T A dot A C dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை தொடக்கம். தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்கான ஜனவரி டிசம்பர் மாணவர் சேர்க்கை தொடங்கியது. தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம் தொலைதூர கல்வித் திட்டத்தில் தமிழ், ஆங்கிலம், வரலாறு, மேலாண்மை, வர்த்தகம், சமூகவியல் போன்ற பல்வேறு இளங்கலை படிப்புகளும் பதினொன்று முதுநிலை படிப்புகளும் உள்ளன. இவை தவிர பல்வேறு பாடங்களில் பதினோரு டிப்ளமோ படிப்புகளும் உள்ளன. இவற்றுக்கான மாணவர் சேர்க்கை தற்போது தொடங்கியுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot Tamil Nadu open university dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
இந்திய தபால் துறையில் இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது பணியிடங்கள். பத்தாம் வகுப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்திய தபால் துறையில் காலியாக உள்ள இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. பத்தாம் வகுப்பு முடித்தவர்கள் இவற்றிற்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு W W W dot Indian postal office dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.